என்ன பஞ்சாயத்தில் வருது?
இது இளையரசனேந்தல்.
இளையரசனேந்தல் பஞ்சாயத்தே இளையரசனேந்தலா? இவ்வளோ பெரிய கிராமமாக அது இங்கே வரைக்கும் இருக்கா?
இல்லை, இது லட்சுமி அம்மாள்புரம்
லட்சுமி லட்சுமி அம்மாள்புரங்கிறது ஹேபிடேஷன்.
Revenue village.
ஆ
ஆள் வந்து இல்லை, ஆள்லா கிராமம்.
Okay okay. அந்த ஊரில் ஆளே கிடையாது.
ஆமாம்,
ஆனால் இளையரசனேந்தல் தான்.
பஞ்சாயத்துன்னு அவங்க சொல்கிறாங்க கவர்மெண்ட் கணக்குப்படி.
சரி சரி.
ஆனால் எதுவுமே இல்லை.
கு குறி குருவிகுளம் யூனியன் குருவிகுளம் யூனியன்.
ஆ ஆ குருவிகுளம் யூனியன்.
நீங்கள் இருக்கிறது விருதுநகர் மாவட்டம் பார்டரில் இருக்கீங்க.
நாங்கள் விருதுநகர் மாவட்டம். ஆமாம்.
இந்த பார்டர்னாலே பிரச்சனை தான். அது நாட்டுக்கு நாட்டு பார்டராக இருந்தாலும் சரி, வில்லேஜ் பார்டராக இருக்கட்டும், வீட்டுக்கு வீடு பார்டராக இருக்கட்டும், எங்கேயுமே பிரச்சனை தான்.
ம்
அப்போ லட்சுமி அம்மாள்புரங்கிறது ஊ ஊரே கிடையாது.
ஊர்
ஊர் இப்போ ஆளுக்கு இருக்கா?
ஆள் கிடையாது, ஆள்லா கிராமம், ரெவன்யூ வில்லேஜ்.
ஆள் கிடையாது.
லட்சுமி அம்மாள் விஓ தனியாக உண்டு.
ம் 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 ம்
ரெக்கார்டெல்லாம் பக்காவாக இருக்கும். எல்லாமே பிராமின்ஸ் இருந்து.
ம் சரி சரி. இது ஈசானம்பலங்கிற ஒரே காரணத்துக்காக இதில் பெர்குலேஷன் பாண்டு தோண்டிருக்கீங்க.
ஆமாம்
என்ன நீர் உறிஞ்சி குளம் குட்டை.
ஆமாம்.
இது மழை பெஞ்ச தண்ணி உள்ளே போய் தேங்கி இப்போ அந்த கரிசல் பூமியில் என்ன இதுன்னா எல்லா ஊர்லேயும் நம்ம விளாத்தி குளம் வரைக்கும் ஒவ்வொரு இந்த கரிசல் கிராமத்துலேயும் ஒரு ரெண்டு மூணு குளம் இருக்கும்.
ம் ம்
ஒன்று கால்நடைக்கு, ஒன்று மனிதர்கள் பயன்பாட்டுக்கு குடிக்கிறதுக்காக, இன்னொன்று குளிப்பதற்காக.
ம் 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 சரி. ஆ சரி.
இப்படி மூணு விதமான குளம் இருக்கும்.
ம்
கால்நடைக்குன்னா அதுக்கு தனியாக வச்சுருப்பாங்க. குடிப்பதற்கு உள்ளதை வந்து யாரும் பாதுகாப்பாக வச்சுருப்பாங்க.
ஆ யாரும் கா காலாக கூட கழுவும்.
ஆமாம். அந்த தண்ணி, அந்த மழை தண்ணியை தான் சேமித்து வருடம் முழுக்க குடிப்பாங்க.
ம்
மழை பெஞ்சு தண்ணி இல்லாத காலகட்டத்தில் தான் அது உள்ளேயே கிணறு வெட்டுவாங்க.
சரி சரி.
ஓரளவுக்கு நல்ல தண்ணியாக இருக்கும்.
ம்
கரையில் வெட்டினாலும் நல்ல தண்ணியாக இருக்கும்.
ம்
அதை விட்டு தூர போக போக வாயில் வைக்க முடியாது.
ம்
இதுதான் அந்த கரிசல் பூமியினுடைய தன்மை.
ம்
இதுக்கு ஏதாவது மானியம் கொடுத்தாங்களா?
இதுக்கு நாங்கள் மானியத்தில் வாங்கலாவா?
நீங்களா?
இன்னொரு கான்ட்ராக்டருக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லி அவர் சாப்பிட்டு போயிட்டாரு.
ஆ
நான் எல்லா வேலையும் நான் தான் பார்த்தேன் கடைசியில்.
ஐயோ, இது பண்ணை குட்டைன்னு சொல்லி இதுக்கு மானியம் உண்டு.
ஆமாம், ஒரு லட்ச ரூபா கொடுப்பாங்க.
ஆமாம், பண்ணை குட்டை வைக்கலாம், அதுக்கெல்லாம் மானியம் கொடுப்பாங்க. போர்வெல் போட கிணறு வெட்ட தான் இது பண்ண மாட்டாங்க.
ம்
பண்ணை குட்டை வைக்கலாம், உங்களுக்கு மானியம் உண்டு. இந்த மாதிரி ஏரியாவில் நிறைய பண்ணைக்குட்டை உருவாக்குனா ஓரளவுக்கு இந்த பிராக்கிஷ் வாட்டர்னு சொல்லுவோம், உவர் தண்ணி, அது நல்ல தண்ணியாக மாறும்.
ம் ம் மாறும். இதில் ஒவ்வொரு தண்ணி தான் இருக்கும்.
நீங்கள் இந்த ஃப்ரெஷ் வாட்டரை உள்ளே சேமித்து உள்ளே விட விட இந்த கரிசல் மண் பாதிப்பு இல்லாமல் தண்ணி உள்ளே போக போக நல்ல தண்ணியாக மாறும்.
ம் ம் மாறும்,
இந்த கரிசல் மண்ணில் பட்ட எந்த நல்ல தண்ணியும் இங்கே கெட்டு போயிடும் கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
ஏன்னா இது கால்சியம் பொட்டாசியம் அதிகம்.
சரி சரி.
அந்த ஒவ்வொரு கரிசல் பூமியிலும் பெரிய பெரிய குளங்களை உருவாக்குனா அந்த ஏரியாவே நல்ல தண்ணி வர வாய்ப்பு உண்டு.
இங்கே இருக்குது.
முதல் ஸ்கேன் முடிவில் ரெண்டு பாயிண்ட்டு அடையாளம் வச்சுருக்கோம். அது போர்வெலுக்கு போர்வெல் போடலாம், தண்ணி வரக்கூடிய வாய்ப்புள்ள இடம் தான். கிணறுன்னு போட்டால் அது அந்த அளவுக்கு நிறைய தண்ணி வர வாய்ப்பு இல்லாத இடம்.
செம்மண் ஏரியாவில் சீனிக்கல் பாறை இருக்கிறது அது பெரிய ஆச்சரியம் கிடையாது. கரிசல் மண் பூமியில் சீனிக்கல் பாறை வர்றது தான் உங்களுக்கு அட்.
ரெண்டாவது ஸ்கேன்லேயும் ஒரு இடம் ஒரு போர்வெல் பாயிண்ட்டு அமைஞ்சிருக்கு. இது மூணாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த மூணாவது ஸ்கேன் முடிவுலேயும் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கு. அதிக தண்ணி வரக்கூடிய இடம் இந்த மூணாவது ஸ்கேனில் ரெண்டாவது அடையாளம் வைச்ச இடம் தான். ஒரு முந்நூற்றம்பது அடி ஆழத்துக்குள்ளே நிறைய தண்ணி கிடைக்க வாய்ப்பு. இதுதான் முதல் ஸ்கேனு. அந்த பண்ணைக்குட்டைக்கு அருகிலே ஒரு பாயிண்ட் இருக்குது. இது ரெண்டாவது ஸ்கேனில் உள்ள போர்வெல் பாயிண்ட் அடையாளம். மூணாவது ஸ்கேனில் தான் ரெண்டு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதிக தண்ணி வரக்கூடிய பாயிண்ட்டு இந்த மூணாவது ஸ்கேனில் உள்ள ரெண்டு இடங்கள் தான். கரிசல் பூமி, தண்ணி நீர்வளம் இருக்குது, பட்டு பிராக்கிஷ் வாட்டர். நன்றி, வணக்கம்.